மூன்றாவது நாள் வந்தது. மில்லரின் மகள் இன்னும் அதிகமாக பயந்தாள். ராஜா அவளை ஒரு மிகப்பெரிய அறைக்குள் அழைத்துச் சென்று, இன்று கடைசி நாள், எல்லா வைக்கோல்களையும் தங்கமாக மாற்ற வேண்டும் என்று கடுமையாகச் சொன்னான். அப்போது மீண்டும் அந்த சிறிய மாய மனிதன் தோன்றினான். இந்த முறை அவன் மிகவும் கடுமையான குரலில் கேட்டான், இப்போது என்ன கொடுப்பாய்? மில்லரின் மகள் பெரிதும் பயந்து தன்னிடம் எதுவும் இல்லை என்று நினைத்தாள். அப்போது அவன் சொன்னான், உனக்கு பிறக்கும் முதல் குழந்தையை எனக்கு கொடுக்க வேண்டும். அவள் அதிர்ச்சி அடைந்தாலும் உயிரை காப்பாற்ற வேறு வழியில்லாமல் சம்மதித்தாள். உடனே அவன் மந்திரம் செய்து எல்லா வைக்கோல்களையும் தங்கமாக மாற்றிவிட்டான். 3 நாளும் வெற்றிகரமாக முடிந்ததால் ராஜா மிகுந்த மகிழ்ச்சியடைந்தான். அவளை தனது மனைவியாக திருமணம் செய்து கொண்டான். இவ்வாறு மில்லரின் மகள் ராணியாக மாறினாள். சில ஆண்டுகள் கழித்து அவளுக்கு ஒரு அழகான குழந்தை பிறந்தது. ஆனால் அந்த நேரத்தில் திடீரென அந்த மாய மனிதன் மீண்டும் வந்து, நீ வாக்குறுதி கொடுத்தாய், உன் முதல் குழந்தை எனது சொத்து என்று கூறினான். ராணி மிகுந்த துக்கத்தில் மூழ்கினாள். தனது குழந்தையை இழந்துவிடக் கூடாது என்று சிந்தித்தாள். அவள் ஒரு புத்திசாலித்தனமான யோசனைக்கு காத்திருந்தாள். மாய மனிதன் தனியாக பாடிக்கொண்டிருக்கும்போது அவன் பெயரை கேட்டுவிடலாம் என்று எண்ணினாள். ஒரு நாள் காட்டுக்குள் சென்று அவன் பாடியபோது கவனமாக கேட்டாள். இரவு பகல் நான் ஆடுவேன், என் பெயரை யாரும் காண மாட்டார்கள். ரம்பல்ஸ்டில்ஸ்கின் தான் என் பெயர். அப்போது அவள் கண்டுபிடித்தாள், ரம்பல்ஸ்டில்ஸ்கின் பெயர். அடுத்த நாள் மாய மனிதன் குழந்தையை எடுக்க வந்தான். ராணி துணிச்சலுடன், நீ உன் பெயர் ரம்பல்ஸ்டில்ஸ்கின் தானே என்று சொன்னாள். இதை கேட்டவுடன் மாயமனிதன் கோபத்தில் கத்தினான். நீ என் பெயரை கண்டுபிடித்தாய் என்று சொல்லி கோபத்தில் சிதறிப்போய் மறைந்து விட்டான். இவ்வாறு குழந்தை பாதுகாப்பாக இருந்தது. ராணியும் ராஜாவும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். குழந்தையும் ஆரோக்கியமாக வளர்ந்தது. இதுதான் ரம்பல்ஸ்டில்ஸ்கின் மாய சுழற்கை கதை. சவால்கள் வந்தாலும் புத்திசாலித்தனம், துணிவு மற்றும் நல்ல யோசனை இருந்தால் எந்த சிக்கலையும் வெற்றி கொள்ள முடியும்.